எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. நம்ம எல்லாருக்குமே புத்திசாலி அப்படின்னு உள்ள பெயர் வாங்குறது ரொம்ப பிடிக்கும். யாராவது நம்மளை பார்த்து நீ ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டேன்னா நமக்கு பிடிக்காது, ரொம்ப வருத்தமா இருக்கும். ஏன் இவங்க நம்மளை எப்படி சொல்றாங்க, நம்மக்கிட்ட எந்த டேலண்ட்டும் இல்லையோ, நம்ம முட்டாள் தானோ அப்படின்னு யோசிப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் ரொம்ப கடுமையா நடந்துப்பாங்க, யாரோட பேச்சையும் கேட்க மாட்டாங்க, ரொம்ப ரூடா நடந்துக்கிற ஒரு பர்சனா இருப்பாங்க. ஆனா அவங்க நான் தான் புத்திசாலி, எனக்கு எல்லாமே தெரியும், நான் சொல்றது மட்டும்தான் சரி, ரொம்ப பெரிய இன்டெலிஜென்ட்டே நான் தான் அப்படின்னு வந்து நினைச்சுப்பாங்க. ஆனா நிஜமாகவே யாரு intelligent ஆனவங்க அப்படின்னு உள்ளதுக்கு ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்குது. அதன்படி கண்டிப்பா நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க நிஜமாகவே intelligent ஆனவங்க தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் life ல நமக்கு நிறைய பிளான்ஸ் இருக்கும். ஓகேவா? அடுத்தது இதை செய்யலாம், அது ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும் இல்லை ஒரு வேலையாகட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அடுத்து நீங்க என்ன செய்ய போறீங்க, life ல முக்கியமான ஒரு ஸ்டெப் அடுத்தது எடுக்க போறீங்க அப்படின்னா அதை எல்லார்கிட்டையும் போய் சொல்லிக்கிட்டு இருக்கவே மாட்டீங்க. உங்க மனசுல தான் இருக்கும். இல்லை உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க கிட்ட ஒருத்தரா இருக்கலாம், அவங்க கிட்ட ஷேர் பண்ணுவீங்க. அது உங்களோட ஒய்ஃபா இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்டா இருக்கலாம். அவங்க கிட்ட மட்டுமே நீங்க பேசுவீங்க. எல்லார்கிட்டையும், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, ஊர்ல சொந்தக்காரங்க கிட்ட, எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கவே மாட்டீங்க. ஒரு சிலரெல்லாம் அது மாதிரி பேசிடுவாங்க, எல்லார்கிட்டையும் பேசிடுவாங்க. நான் இது செய்ய போறேன், அடுத்தது இதுதான் என்னோட பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிக்கிட்டு சப்போஸ் அந்த பிளான் படி எதுவுமே நடக்கல அப்படின்னா இவங்க சொன்னதை விட அடுத்தவங்க கேலி பண்றது, அடுத்தவங்க என்ன நினைச்சிருவாங்களோ, அவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டோமே, அவங்க எல்லாம் எது மாதிரி நம்மளை பார்ப்பாங்களோ அப்படின்னு உள்ள ஒரு பயம்தான் மனசுல இருக்கும். தோல்வியை விட அடுத்தவங்களோட வார்த்தையினால பயந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த intelligent ஆனவங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க, தனக்குள்ளதான் வச்சிருப்பாங்க. தோல்வி வந்தாலும் அவங்களால அதுல இருந்து மீண்டு வர முடியும். வெற்றி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்குள்ள வெற்றி அவங்களுக்குரியதாகவே இருக்கும். ரெண்டாவது, intelligent ஆனவங்க சோம்பேறித்தனமா இருக்க மாட்டாங்க. அவங்க எதையாவது கத்துக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வம் காட்டுறவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்துலையும் நல்ல நல்ல விஷயங்களை கத்துக்கிறதுலையும் செய்கிறதுலையும் ரொம்ப ஆர்வம் காட்டுகிறவங்களா இருப்பாங்க. இன்டெலிஜென்டா இல்லாதவங்க கெட்ட விஷயங்களை அறிகிறதுல ஆர்வம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யாரையாவது பற்றி குறை சொல்றாங்க, இல்லை யாரையாவது கெடுத்து யாரும் பேசுறாங்கன்னா ரொம்ப ஆர்வமா கேட்பாங்க. ஆனா இன்டெலிஜென்டா இருக்கிறவங்க அது மாதிரி உள்ள நெகட்டிவான விஷயங்களை கேட்கறதுல ஆர்வம் காட்டவே மாட்டாங்க. அது மாதிரி உள்ள நெகட்டிவான விஷயங்களை பேசவும் மாட்டாங்க. intelligent ஆனவங்க நல்ல விஷயங்களை ஆர்வத்தோட கேட்பாங்க, நல்ல விஷயங்களை ஆர்வத்தோட செய்கிறதுல முழு ஈடுபாடோட செய்வாங்க. மூணாவது, intelligent ஆனவங்க தன்னை கட்டுப்படுத்தி வாழுகிறதுக்கு பழகி இருப்பாங்க. ஓகேவா? தன்னை கட்டுப்படுத்துகிறதுன்னு சொல்றது அவங்களோட கோபமா இருக்கலாம், ஆசைகளா இருக்கலாம், எது வேணும்னாலும் இருக்கலாம். இப்போ ஒரு பொண்ணா இருக்கலாம், இல்லை ஒரு பையனா இருக்கலாம், மேரேஜ் முடிஞ்சவங்க. ஓகேவா? ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் உள்ள மேன் ஆகட்டும் விமன் ஆகட்டும், என்ன ஒரு ஆண் மீதோ என்ன ஒரு பெண் மீதோ அட்ராக்டிவ் ஆக மாட்டாங்க. அப்படியே மனது கொஞ்சம் சஞ்சலம் பட்டாலும் அவங்க தன்னை கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. இன்டெலிஜென்ட்டான பீப்புள். ஓகேவா? அவங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம இப்படி பண்ணுனா தப்பு, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது, நம்மளோட ஹஸ்பண்டு தான் நம்மளோட life, நம்மளோட ஒய்ஃபு தான் நம்மளோட வாழ்க்கை. intelligent பீப்புளுக்கு நல்லாவே தெரியும், வேற உள்ள விஷயங்கள்ல அப்படி பார்க்கறது ஒரு அட்ராக்ஷன் தான், கொஞ்ச நேரம் தான் இருக்கும், அது நிரந்தரம் இல்லாததுன்னு தெரியும். அந்த பாதையில போனா வாழ்க்கையில வீழ்ந்து அழிஞ்சிருவோம்னு தெரியும். அதனால அவங்க அவங்களோட வாழ்க்கையோட பயணத்துல போயிட்டே இருப்பாங்க. செல்ஃப் கண்ட்ரோல் உள்ளவங்களா இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல ரொம்ப அளவுக்கு அதிகமா ஆசை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஆனா அதை தன்னால் அதை வாங்க முடியாது, தன்னால் அதை அடைய முடியாது அப்படின்னு இருக்கிற பட்சத்துல அந்த விஷயத்துல இருந்து தன்னை மாத்தி இன்னொரு விதத்துல ஃபோக்கஸ் பண்ணி லைஃப்பை வாழ கத்துக்கிட்டவங்களா இருப்பாங்க. அது கிடைக்கலையே அப்படின்னு ரொம்ப ஒரு ஆத்திரம் கோபம் அடைக்கிறவங்களா இருக்கவே மாட்டாங்க. ஒருவேளை அவங்களால அந்த பொருளை வாங்கணும் இல்லை அந்த விஷயத்த அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அதற்காக நேர்மையா உழைக்கிறவங்களா இருப்பாங்க, இன்டெலிஜென்ட்டா இருக்கிறவங்க. நாலாவது, இன்டெலிஜென்ட்டா இருக்கிறவங்க பேசுறது ரொம்ப அதிகமாக வளவளன்னு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கவே மாட்டாங்க. தேவையில்லாத விஷயங்களை அடுத்தவங்களுக்கு எடுத்து பேசுறது, தனக்கு தேவையில்லாதது பக்கத்து வீட்டில் உள்ளது அதெல்லாம் சேர்த்து போட்டு குப்பைகள் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கவே மாட்டாங்க. பேசுறது கொஞ்சம் வார்த்தையாக இருக்கும், ஆனால் அது அர்த்தம் உள்ள வார்த்தையாக இருக்கும். இதை விட மேலா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட யாராவது பேச வருகிறாங்க அப்படின்னா அவங்களோட வார்த்தையை ரொம்ப அமைதியா கேட்பாங்க. அவங்க எவ்வளோ பேசினாலும் சரி அவங்களோட வார்த்தைகளை பொறுமையோடு கேட்பாங்க. கேட்டுக்கிட்டு அதுக்கு சரியான பதிலை சொல்றவங்களா இருப்பாங்க. ஆனா intelligent இல்லை அப்படின்னா நிறைய விஷயங்கள் வளவளன்னு பேசுவாங்க. அவங்களால பேசாம இருக்க முடியாது. பேசுறதுன்னா தனக்கான விஷயங்களை பற்றி பேசினா கூட தப்பு கிடையாது. அடுத்தவங்களுக்கு எடுத்து பேசுறது, இல்லாதது பொல்லாத வதந்திகளை பேசுறது, ஏதோ பேசி அவங்களுக்கு வந்து டைம் பாஸ் ஆகணும், அதுக்காக என்னென்னமோ பேசுவாங்க. அதையும் கேட்கறதுக்கும் ஆட்கள் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க எல்லாம் இன்டெலிஜென்ட்டான பீப்புள் கிடையவே கிடையாது. அஞ்சாவது, இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறவங்க மனிதனுக்கு எவ்வளவு அறிவு இருக்குதோ அதை கரெக்டாக பயன்படுத்துவாங்க. ஆறு அறிவு உடையவன் மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆறு அறிவுக்கு உரிய பிஹேவியர் இருக்கும். அஞ்சறிவு மாதிரியெல்லாம் நடந்துக்க மாட்டாங்க. நம்மளை மாதிரி வாழுகிற ஹியூமன்ஸ் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. நமக்கு ஒரு அடிபட்டா எப்படி வலிக்குமோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் வலிக்கும் அப்படின்னு தெரியும். காரணம் இல்லாமலே நம்மளோட life பார்ட்னராக இருக்கலாம், அவங்கள கஷ்டப்படுத்துகிறது மாதிரியோ காயப்படுத்துகிறது மாதிரியோ பேசவோ இல்லை அடிக்கிறதோ எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஓகேவா? அறிவுக்கு ஏற்ற வளர்ச்சி அவங்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க சரியான விதத்தில் நடந்துப்பாங்க. பேசுகிற வார்த்தைகள்ல இருந்து செய்கிற செயல்களிலிருந்து நல்ல ஒரு புத்திசாலியான ஒரு மனிதன் எப்படி நடந்துப்பானோ, ஒரு இன்டெலிஜென்ட்டான மனிதன் எப்படி நடந்துப்பானோ அதை அப்படியே அவங்க ஃபாலோ செய்வாங்க. முக்கியமாக பப்ளிக்ல போயிட்டாங்க அப்படின்னா அவ்வளோ டீசெண்டாக இருக்கும் அவங்களோட பிஹேவியர். ஆனால் ஒரு சிலர் வீட்டில் ரொம்ப மிருகத்தனமாக நடந்துப்பாங்க. வெளியே போகிற நேரம் ரொம்ப டீசெண்டாக நல்லவங்க மாதிரி நடந்துப்பாங்க. அது intelligent பீப்புளுக்குள்ள ஆளே கிடையாது. ஓகேவா? உண்மையான இன்டெலிஜென்டானவங்க வீட்லேயும் நல்ல முறையில் நடந்துப்பாங்க. வெளியே போனாலும் யார்கிட்ட பேசுகிற பழகுற விதத்துலையும் நல்ல முறையில் நடந்துப்பாங்க. அவங்க தான் ரியலான intelligent பீப்புள். ஆறாவது, உண்மையான இன்டெலிஜென்டானவங்க தப்பான விஷயங்களை பேசவே மாட்டாங்க. வதந்திகளை பேசி அதுல சந்தோஷப்படுகிறவங்களா இருக்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க, அதாவது இன்டெலிஜென்டானவங்க பேசுறதே கம்மியாக தான் பேசுவாங்க. அர்த்தம் உள்ள விதத்துல ஒரு சில வார்த்தைகள் தான் பேசுவாங்க, அதுவும் தேவைக்கு பேசுவாங்க. அதே இது அப்படி இருக்கிறவங்க தப்பான விஷயங்களை பேசுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்களுக்கு வதந்திகளை பரப்புறதோ, அடுத்தவங்களை கெடுத்து பேசுறதோ, இல்லாதது பொல்லாதது பேசி ஒரு இடத்துல பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறதோ எதுவுமே செய்ய மாட்டாங்க. இது மாதிரி உள்ள பிஹேவியருக்கும் intelligent பீப்புளுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது மாதிரி செய்யவே மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் டைமை வேஸ்ட் பண்ற விஷயங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஏழாவது, இன்டெலிஜென்டானவங்க நான் ஒரு புத்திசாலியான ஆளு, நான் இன்டெலிஜென்ட்டான ஆளு, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. யார்கிட்டையும் போய் எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாரையும் விட பெரியவன், நான் வந்து சிறந்தவன் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. யாரும் வந்து புகழ்ந்து பேசணும்னு கூட நினைக்க மாட்டாங்க. ஆனா தன்னோட பயணத்துல தன்னோட வாழ்க்கையில கவனமா இருப்பாங்களே தவிர 4 பேர் என்னை வந்து பெருமையா பேசணும், புகழ்ந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அப்படியே அவங்களோட வாழ்க்கையில புகழ்ச்சி வருது, நல்ல பாராட்டுக்கள் வருது அப்படின்னாலும் அந்த நேரத்துல ஒரு புன்னகையோட ஏத்துப்பாங்களே தவிர அதை முழுசுமா தன்னோட மைண்ட்ல எடுத்து தலைக்கனமா நடந்துக்கிறதோ இல்லை தான் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிறதோ கிடையவே கிடையாது. அந்த நேரத்துல அந்த பாராட்டை மகிழ்ச்சியோட ஏத்துப்பாங்க. அடுத்த நேரம் நார்மலா எப்படி அவங்க இருப்பாங்களோ அதே மாதிரி இருந்து தன்னோட வாழ்க்கை பயணத்தை தொடருகிறவங்களா இருப்பாங்க. எட்டாவது, இன்டெலிஜென்டானவங்க ஃபர்ஸ்ட் தனக்கு உண்மையா இருப்பாங்க. எப்போதுமே நமக்கு நம்ம உண்மையா இருந்தாதான் அடுத்தவங்களுக்கும் நம்மளால உண்மையா இருக்க முடியும். நமக்கு எப்படி உண்மையா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு வார்த்தையை பேசுறேன், அது யார்கிட்டேருந்து வருது? எனக்கு உள்ளாடி இருந்து வருது, என்னோட சிந்தனையிலேருந்து வார வார்த்தை. அந்த வார்த்தையை நான் உண்மையா பேசுறேன்னா பொய்யா பேசுறேன்னா அப்படின்னு உள்ளது என்னோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதனால வெளிவிடுகிற வார்த்தைகள்ல நம்ம உண்மையை பேசுறோம் அப்படின்னா நமக்கு நம்ம உண்மையா இருக்கிறோம்னு அர்த்தம். ஒரு செயலை நம்ம செய்கிறோம், உண்மையா மனதார பண்றோம், நம்மளோட சிந்தனை மூலம்தான் நம்மளோட செயல்கள் வருது. அந்த செயலை மனதார உண்மையா ஹானஸ்டா செய்கிறோம் அப்படின்னா நமக்கு உண்மையா இருக்கிறோம்னு அர்த்தம். போலியானதுன்னா மனசுக்கு பிடிக்கவே செய்யாது, வேண்டா வெறுப்பா செய்கிறோம், ஆனா சும்மா சிரிச்சுக்கிட்டே செய்கிறோம், அப்போ நம்ம நமக்கு உண்மையா இல்லை. பொய்யா பேசுறோம், நமக்கு தெரியுது அதெல்லாம் பொய், நம்ம இப்படியெல்லாம் பேசக்கூடாது, அடுத்தவங்களை பற்றி தப்பு தப்பா பேசுறோம், இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு நமக்கு தெரியும். தெரிஞ்சே நம்ம அதை செய்கிறோம் அப்படின்னா நமக்கே நம்ம பொய்யா இருக்கிறோம், நமக்கே நம்ம உண்மை இல்லை அப்படின்னா அடுத்தவங்களுக்கு எப்படி நம்ம உண்மையா இருப்போம்? நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கு எப்படி நம்ம உண்மையா இருக்க முடியும்? ஆனா intelligent பீப்புள் தனக்கு உண்மையா இருப்பாங்க. ஒன்பதாவது, இன்டெலிஜென்டான பீப்புள் ஒருத்தரை பார்க்குற நேரம் வெறுப்போட பார்க்க மாட்டாங்க. ஓகேவா? ஒரு அன்பு கலந்த பார்வை தான் அவங்களோட பார்வையில இருக்கும், அது யாரா இருந்தாலும். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க கூட பழகுவாங்க, அவங்க சரியில்லை, இவங்க நம்மளோட லைஃப்ல கூட இருக்கிறது சரியில்லை அப்படின்னா அவங்கள விட்டு மாறுகிறவங்களா இருப்பாங்களே தவிர அவங்கள எதிர்த்து அவங்க கிட்ட சண்டை போட்டு ஒரு பகையை உருவாக்குறவங்களா இருக்கவே மாட்டாங்க. எல்லாத்தையும் கவனிப்பாங்க. ஆனா ஒரு விஷயம் சரியில்லை அப்படின்னா அதுல இருந்து விலகி போகிறவங்களா இருப்பாங்க. தன்னோட லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், இல்லை தாங்கிட்ட நெருக்கமா உள்ளவங்க கிட்ட 100% தன்னை மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அன்பான விதத்துல ஒவ்வொரு விஷயத்தையும் சமாளித்து போகிறவங்களா இருப்பாங்க. பத்தாவது, இன்டெலிஜென்டா உள்ளவங்க ஒரு நாளும் தனக்குரியதை விட்டுட்டு இன்னொரு இடத்துல கவனத்தை சிதற விடவே மாட்டாங்க. இப்போ ஒரு ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அந்த ஒர்க்ல அவங்களுக்கு முழு கவனம் இருக்கும். வேற ஒரு இடத்துல அவங்களோட கவனத்தை சிதறடிச்சு தாங்கிட்ட இருக்கிற பொறுப்பை செய்யாம முடிக்காம இருக்கவே மாட்டாங்க.
வாழ்க்கைன்னு எடுத்துட்டீங்கன்னா ஏற்கனவே நான் இந்த விஷயத்த சொன்னேன், அது மாதிரி தான் இதுலையும் இன்னொரு இடத்துல அட்ராக்ட் ஆகி போக மாட்டாங்க. லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், தான் கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளுமே துரோகம் செய்யவே மாட்டாங்க. துரோகம்னு உள்ள வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தைக்கும் இன்டெலிஜென்ட்டான பீப்புளுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒரு டைம் பாஸுக்குன்னு கூட தவறான வழியை சூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஓகேவா? ஏன்னா நம்மளை நம்பி ஒரு உறவு நம்ம கூட இருக்கு அப்படின்னா 100% நமக்காக இருக்கும். அந்த இடத்துல ஒரு துரோகத்தை நம்ம செய்கிற நேரம் நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு அர்த்தமே கிடையாது. இப்போ ஒரு கப்பு நிறைய நல்ல தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபுல் கப்பு நல்ல தண்ணி இருந்தாலும் ஒரே ஒரு ட்ராப்பு சாக்கடை தண்ணியை விட்டு பாருங்க, மொத்த தண்ணியும் கெட்டு போயிடும். அதுல நல்லதுக்கு இடமே இருக்காது. இதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையிலையும் எவ்வளவுதான் நல்ல ஒரு பர்சனா இருந்தாலும், எவ்வளவுதான் திறமையான ஆளா இருந்தாலும், ஏதோ ஒரு சின்ன ஒரு கிராக் மாதிரி சின்ன ஒரு தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னா நீங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லாம போயிடும். நீங்க சேர்த்து வச்ச புகழாகட்டும் பதவியாகட்டும் எல்லாமே அர்த்தம் இல்லாத ஒரு விஷயமா மாறிடும். அதனால இன்டெலிஜென்ட்டானவங்க கவன சிதறல்கள்ல இருந்து தன்னை காத்துக்கொள்வாங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா அவங்க பாதையில அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஓகேவா? 11வது, இன்டெலிஜென்டானவங்க தனக்கு ஒரு தேவை வருது, இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிற நேரம் உதவி கேட்க தயங்கவே மாட்டாங்க. ஓகேவா? தான் பெரிய intelligent, தனக்கு எல்லாம் தெரியும், நானே பார்த்துப்பேன் அப்படின்னு உள்ள ஒரு ஹெட் வெயிட் அவங்க கிட்ட இருக்காது. முடியாத ஒரு கட்டம் இது, யார்கிட்டயாவது நம்ம உதவி கேட்டு இந்த பிரச்சனையை சரி செஞ்சு ஆகணும் அப்படின்னு இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா உதவி கேட்பாங்க. அவங்க கிட்ட தலக்கணம் இருக்காது, ஈகோன்னு சொல்றது இருக்கவே இருக்காது. தன்னை காப்பாற்றி கொள்ள அல்லது தான் கூட இருக்கிறவங்கள காப்பாற்றி கொள்ள கண்டிப்பா உதவி கேட்பாங்க. 12வது, இவங்க இன்டெலிஜென்டானவங்க ஒரு நாளும் கத்துக்கிறத நிறுத்தவே மாட்டாங்க. ஓகேவா? ஒரு சிலரெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும், நான் என்ன கத்துக்கிறது இருக்கு, எனக்கு எல்லா அறிவும் இருக்குது, நான் எல்லாமே கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது intelligent பீப்புள் அப்படி சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம கத்துக்கிட்டதெல்லாம் கொஞ்சம் தான். ஓகேவா? கத்துக்காதது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நல்ல நல்ல விஷயங்கள். ஒவ்வொரு விஷயத்தை பற்றி அறிகிறதுக்கும் ஆர்வம் காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட வயது எவ்வளோ ஆனாலும் அந்த கத்துக்கிறத ஸ்டாப் செய்யவே மாட்டாங்க. ரீட் பண்ணுவாங்க, கத்துப்பாங்க, ஒவ்வொரு விஷயங்களையும் புதுசு புதுசா அறிஞ்சிப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில கத்துக்கிறத ஒரு நாளும் நிப்பாட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், தான் இன்டெலிஜென்ட்டா இருந்தா கூட இன்னும் நம்ம கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு அவங்களோட டைமை யூஸ்ஃபுல்லா செலவு பண்ணுவாங்க. ஓகேவா? வேற உள்ள இடத்துல தேவையில்லாத கதைகளை பேசுகிறதுக்கு பதிலாக ஒரு நல்ல ஒரு புக்கு ரீட் பண்ணுவாங்க, இல்லை நல்ல ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுல ஆர்வம் காட்டிக்கிட்டே இருப்பாங்க. intelligent பீப்புள் இப்படியெல்லாம் இருப்பாங்க.
நம்ம யாராக இருக்கிறோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அந்த 12 பாயிண்ட்ஸும் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம புத்திசாலி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் இந்த பாயிண்ட்ஸில் உள்ளது ஏதோ ஒன்றோ ரெண்டோ இருக்குது, வேற எதுவுமே இல்லை அப்படின்னாலும் நம்ம intelligent கிடையாது. ஓகேவா? எல்லாமே இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நம்ம இன்டெலிஜென்ட்டான பீப்புள். நம்ம யாராக இருக்கிறோம் அப்படின்னு யோசிச்சு பார்ப்போம். ஒருவேளை இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ செய்யலை அப்படின்னா இனி நம்ம ஃபாலோ செய்ய ட்ரை பண்ணலாம். ஏன்னா எல்லாருமே பர்ஃபெக்ட் கிடையாது, ஆனால் நம்மளை பர்ஃபெக்டாக மாற்ற முடியும். ஓகேவா? நம்ம அறிகிற விஷயங்கள், நம்ம கற்றுக்கிற விஷயங்கள் மூலமாக நம்மளை நம்ம மாற்றிக்க முடியும். அதனால இந்நாள் வரைக்கும் நம்ம ஒரு சில விஷயங்களை அறியாமல் இருந்திருக்கலாம், இந்நாள் வரைக்கும் நம்ம அறியாமல் செஞ்சிட்டு இருந்திருக்கலாம். இனி நம்ம அறிஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த விஷயத்தை விட்டு மாறி நல்ல வழியில வருகிறது எவ்வளோ நல்லது. நம்மளை நல்லதாக மாற்றிக்கிறதுல நமக்கு தான் சந்தோஷமா இருக்கும். ஓகேவா? நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கும் அது மகிழ்ச்சியை கொடுக்கும். நம்மளும் இன்டெலிஜென்ட்டான ஒரு பர்சனாக மாறுகிறதுக்கு கண்டிப்பாக ட்ரை செய்யலாம்.